ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. அந்த அரசியல் இயக்கம் அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்கு விண்ணப்பித்துள்ளோம். விரைவில் புதிய கட்சியின் பெயர், கொடி, தேர்தல் ஆணையம் ஒதுக்குகின்ற சின்னம் இவை யாவும் தமிழகம் தழுவிய அளவில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வுகளை நடத்தி தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தங்கள் கைகளில் தவழ்கின்ற குறிப்பேடுகள் மூன்று தலைப்புகளில் கொடுத்துள்ளோம். அரசியல் கொள்கைகள், பொது கொள்கைகள், அரசியல் செயல்பாடுகள். இந்த மூன்று தலைப்புகளை ஒட்டித்தான் தமிழகம் தழுவிய அளவில் வாக்காளர்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி வாக்கு செலுத்துகிற நீங்கள் உங்களிடமிருந்து பெறுகின்ற அந்த வாக்கை வைத்து அரசியல் களத்தில் அரசியல் கட்சிகள் என்ன செய்கின்றன, அரசியலில் அரசியல்வாதிகள் என்ன செய்கிறார்கள்?